இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இலவச அரிசி வழங்குவதில் இரண்டு கோடிக்கு மேல் ஊழல், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. எடப்பாடியை விமர்சித்து கார்ட்டூன், திமுகவை கண்டித்து புதுச்சேரியில் அதிமுக போராட்டம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியை அவதூறாக சித்தரித்து கார்ட்டூன் வெளியிட்டுள்ள திமுக கண்டித்து புதுச்சேரி அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவதூறாக சித்தரித்து திமுக தகவல் பிரிவு அணியினர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். இது அதிமுகவினரிடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ராஜா மீது காவல் நிலையங்களில் அதிமுக சார்பில் புகாரும் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திமுகவின் இந்த செயலை கண்டித்து புதுச்சேரி அதிமுகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது முதல்வர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் குறித்த கார்ட்டூன்களை கையில் ஏந்தியபடி திமுகவிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நான்கு ஆண்டு கால முதலமைச்சராக இருந்தவர், ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கு ஒப்பற்ற தலைவராக விளங்கக்கூடிய எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களை பற்றி சட்டத்துக்கு விரோதமாக, அவதூறாக, கீழ்த்தரமாக இப்படிப்பட்ட விமர்சனங்களை விமர்சனங்களை இன்றைக்கு அவர்களது தொழில்நுட்ப பிரிவின் கீழே இன்றைக்கு வெளியிட்டு வருகின்றது என்பது சட்டவிரோதமான ஒரு செயலாகும். அது இன்றைய தினம் வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள், அது விடுதலை சக்தியாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, திமுகவை விட்டு வெளி வெளியில் வருவதற்கு இன்றைக்கு பேரம் பேசிக் கொண்டிருக்கின்றனர். இன்றைய தினம் கூட்டணி கட்சிகளால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிரட்டப்பட்டு வருகின்றார். ஒட்டுமொத்தமாக தோல்வி கண்ட ஸ்டாலின் அவர்கள் செய்வது பற்றி என்னவென்று கூட தெரியாமல் எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளரை பற்றி மிகவும் அருவருக்கத்தக்க வகையில இந்த மாதிரி வந்து கார்ட்டூன்களை வந்து வெளியிட்டு வருகிறார். இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
மதுரையில் நடைபெற்று வரும் முருக பக்தர்கள் மாநாடு என்பது பாஜக மதவாத அரசியலை காட்டுகிறது என்றும், முருக பக்தர்கள் மாநாடு மூலம் பாஜக அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறது, ஒருபோதும் பாஜக ஆர் எஸ் எஸ் சூழ்ச்சி வலையில் தமிழக மக்கள் சிக்க மாட்டார்கள் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேச்சு.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு நிகழ்ச்சியில் பேசுகையில் ஆங்கிலம் பேசுபவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டுமென பேசியிருக்கிறார். ஆங்கிலம் ஒரு இணைப்பு மொழி மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் பேசுகின்ற மற்றும் எழுதும் மொழி. ஆங்கிலம் படித்தால்தான் இந்திய மக்கள் வெளிநாடுகளில் சென்று படிக்கின்றனர். இந்தி மொழி திணிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அமித்ஷாவின் கருத்து இந்திய மக்கள் முன்னேற்க கூடாது, கிராமப்புற மக்கள் வளரக்கூடாது என்ற நோக்கத்தில் அவர் ஆங்கிலத்தை எதிர்க்கிறார். அமித்ஷா மொழியின் பெயரால் பல மாநிலங்களில் கருத்து வேறுபாடுகளை உருவாக்க தேவையில்லாமல் பேசியிருக்கிறார். அது கண்டனத்துக்குரியது. முதல்வர் ரங்கசாமி வரியில்லா பட்ஜெட் போட்டதாக கூறுகிறார். ஆனால் புதுச்சேரியில் பேருந்து கட்டணம், பெட்ரோல் டீசல் வரி உயர்வு, கலால் வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் வேலையின்மை மற்றும் விலைவாசி உயர்வால் மிகப்பெரிய சுமையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வரியில்லா பட்ஜெட் என்று சொல்லிவிட்டு தற்பொழுது அனைத்து கட்டணங்களையும் உயர்த்திருப்பது மக்களை ஏமாற்றும் செயல். இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் பதில் சொல்ல வேண்டும். என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. இந்த ஆட்சியில் ஊழல் மலிந்துவிட்டது என பலமுறை ஆதாரத்துடன் கூறியிருக்கிறேன். இந்த ஆட்சியில் அரசு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் பகிரங்கமாக ஊழல் செய்துவிட்டு சிறை சென்றுள்ளனர். புதுச்சேரி பத்திரப்பதிவு துறையில் ஊழல் துறையாக மாறியுள்ளது. லஞ்சம் கொடுக்காமல் அங்கு எந்த வேலையும் நடக்காது. பத்திரப்பதிவு துறையில் ஊழல் பணம் ஆட்சியாளர்களுக்கும் செல்கிறது. இது ஊழல் நிறைந்த ஆட்சி. அனைத்து துறைகளிலும் ஊழல் நடைபெறுகிறது. இந்த ஆட்சியில் நடைபெறும் ஊழல்கள் குறித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் சிபிஐ விசாரணைக்கு வலியுறுத்தினோம். ஆனால் இதுவரை சிபிஐ விசாரணை நடத்தப்படவில்லை. ஊழலில் முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் பங்கு உள்ளதா? இலவச அரிசி வழங்குவதில் ஆட்சியாளர்களுக்கு மாதம் இரண்டு கோடி ரூபாய் வரை ஊழல் பணம் செல்கிறது. புதுச்சேரியில் நடைபெறும் ஊழல்கள் குறித்து ஆதாரத்துடன் காங்கிரஸ் கட்சி சார்பில் குடியரசுத் தலைவரிடம் புகார் அளிக்க உள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் ஊழல் செய்த ஆட்சியாளர்கள் மற்றும் அதிகாரிகள் சிறைக்கு தள்ளப்படுவார்கள். இந்த ஆட்சி நீடிக்குமா என சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. முருக பக்தர்கள் மாநாடு என்பது பாஜக மதவாத அரசியலை காட்டுகிறது. முருக பக்தர்கள் மாநாடு மூலம் பாஜக அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறது. ஒருபொழுதும் பாஜக ஆர் எஸ் எஸ் சூழ்ச்சி வலையில் தமிழக மக்கள் சிக்க மாட்டார்கள். இவ்வாறு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டியளித்துள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்று வரும் மாநில அளவிலான ஹாக்கி போட்டியில் இருபத்தி இரண்டு அணிகள் பங்கேற்று விளையாடி வருகின்றன. Puducherry major Dhyan Chand hockey club சார்பில் மாநில அளவிலான ஆண்கள் சீனியர் ஹாக்கி போட்டிகள் குருவிநத்தம் பகுதியில் நடைபெற்று வருகிறது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் புதுச்சேரியை சேர்ந்த பத்து அணிகள், தமிழகத்தின் மதுரை, திருச்சி, கோவில்பட்டி, தஞ்சாவூர் மற்றும் பெங்களூரு அணிகள் என மொத்தம் இருபத்தி இரண்டு அணிகள் சேர்ந்த நானூறு வீரர்கள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். போட்டிகள் அனைத்தும் நாக் அவுட் முறையில் நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு கோப்பை மற்றும் முப்பதாயிரம் ரூபாய் பரிசும், இரண்டாம் இடம் பிடிக்கும் அணிக்கு இருபதாயிரம் ரூபாய் பரிசாக வழங்கப்படுகிறது. இப்போட்டியில் சிறந்து விளங்கும் வீரர்கள் மாநில அளவிலான அணிகளுக்கு தேர்வு செய்யப்படுவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இருபத்தி ரெண்டு அணிகள் பங்கு பெறுறாங்க. புதுச்சேரியிலேருந்து பத்து அணிகளும், தமிழ்நாடு கோவில்பட்டி, வாடிப்பட்டி, தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, இது கர்நாடகாவில் பெங்களூர் சாய் சாய் ட்ரைனிங் சென்டரு மற்றும் புதுச்சேரி புதுச்சேரியிலேருந்து ஒரு பத்து டீம் எல்லாம் சேர்ந்து குருநாத்துலேருந்து ஒரு ரெண்டு டீம் சேர்ந்து பங்கு பெறுறோம். மொத்தம் வந்து மொத்தம் ஒரு நானூறு பேர் இருப்போம். புதுச்சேரி அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, குருநாத்தத்தில் ஆஸ்ட்ரோடர்ஃப் மைதானம் வேணும். அதுதான் எங்களோட கோரிக்கை. அப்படி வந்தால் இந்த ஊர்லேருந்து கண்டிப்பாக இந்திய அணிக்காக ஒருத்தர் பங்கு பெறுவார்.
புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் சர்வதேச யோகா தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை சிறைவாசிகள் உள்ளனர். இவர்களுக்கு தினமும் காலையில் யோகா பயிற்சி அளிக்கப்படுகிறது. தற்பொழுது சிறையில் சர்வதேச யோகா தின விழா சிறப்பாக கொண்டாட ஐஜி ரவிதீப் சிங் சாகர் உத்தரவிட்டார். இதன் காரணமாக யோகா திருவிழா கலை நிகழ்ச்சிகளுடன் கொண்டாடப்பட்டது. இதில் தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் டாக்டர் கிருஷ்ணவர்மா, அரவிந்தோ சொசைட்டியை சேர்ந்த உறுப்பினர் ஸ்ரீனிவாச மூர்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் கிருஷ்ணவர்மா பேசுகையில், யோகா என்பது உடல், மனம், அறிவு, உணர்வு மற்றும் ஆன்மீக அம்சங்களை ஒருங்கிணைக்கும் ஒரு பயிற்சியாகும். ஒருவன் யோகா பயிற்சியில் ஈடுபடுவதன் மூலம் மனம் தெளிவடைகிறது. ஆதலால் குற்ற சம்பவங்களில் ஈடுபடாமல் ஒழுக்கமாக இருக்கிறார்கள். எனவே சிறைவாசிகள் தொடர்ந்து யோகாவை கற்பதன் மூலம் சமுதாயத்தில் நல்ல ஒரு மனிதராக மாறுவார்கள் என்று கூறினார். மேலும் துரோய் குருவினரின் மைம் நிகழ்ச்சி மற்றும் சிறைவாசிகளின் யோகா நாட்டியமும் நடைபெற்றது. இறுதியில் சிறப்பாக யோகாசன பயிற்சியில் ஈடுபட்ட சிறைவாசிகளுக்கு பரிசளிப்பும் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் டீன் டாக்டர் கார்த்திகேயன் வரவேற்புரையாற்ற புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பான உரையை வழங்கினார். அவரது உரையில், மருத்துவம் ஒரு தொழிலாக மட்டுமல்ல, அது உயர்ந்த சேவையாகும். மருத்துவராக நீங்கள் கல்வியாளர், ஆலோசகர், கொள்கை அமைப்பாளர் என பல படியாக செயல்பட வேண்டும். தொற்று நோய்கள், மனநல பிரச்சினைகள், காலநிலை மாற்றம் போன்ற சவால்களை எதிர்கொண்டு இரக்கத்துடன் சேவை செய்ய வேண்டும் எனவும் பட்டம் பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்களையும் மற்றும் கல்வி நிறுவனத்துக்கு பாராட்டுகளையும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் நூற்றி நாற்பத்தி எட்டு இளங்கலை மற்றும் நூற்றி இருபது முதுகலை மாணவர்களும் பட்டங்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. அவர்களில் பத்தொன்பது இளங்கலை மற்றும் பதினைந்து முதுகலை மாணவர்கள் கல்லூரியில் முதலிடம் பெற்றவர்களாக கௌரவிக்கப்பட்டு தங்க நாணயங்கள் வழங்கப்பட்டன. சாதனையாளர்களுக்கு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நேரடியாக பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவரும் மற்றும் நிர்வாக இயக்குநருமான ஸ்ரீ தனசேகரன் தலைமை உரையை நிகழ்த்தினார்.
ஹிப்போகிராட்டிக் உறுதிமொழியை கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் ஆர் என் காக்னி செய்து வைத்தார். இந்நிகழ்வில் கல்லூரி அறக்கட்டளையின் மதிப்புமிக்க பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் செயலர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் சார்பு வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் பொருளாளர் ராஜராஜன், தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் சார்பு வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் டிரஸ்டி டாக்டர் நிலா பிரியதர்ஷினி, ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் துணை டீன் கல்வி டாக்டர் சௌந்தர்யாவின் நன்றியுரையுடன் நிறைவடைந்தது. பள்ளி பருவ நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் வகையில் தின்பண்டங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்களை சீர்வரிசையாக ஆசிரியருக்கு சமர்ப்பித்த முன்னாள் மாணவர்கள். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு பகுதியில் உள்ள ஜவஹர்லால் நேரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் பத்தாம் வகுப்பு படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டம் நெடுங்காட்டில் உள்ள தனியார் திருமண அரங்கில் நடைபெற்றது. பள்ளி பருவத்தை நினைவு கூறும் வகையிலும் நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளும் வகையிலும் ஏராளமான முன்னாள் மாணவர்கள் தங்கள் குடும்பத்தாருடன் இந்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் பள்ளி பருவத்தில் தாங்கள் சுவைத்த தின்பண்டங்களான குச்சி மிட்டாய், குருவி ரொட்டி, புளிப்பு மிட்டாய், பொரி உருண்டை, எலந்த வடை, எள்ளு மிட்டாய், கடலை மிட்டாய் உள்ளிட்ட தின்பண்டங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்களான கோலி, பம்பரம், தாயக்கட்டை உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை சீர்வரிசையாக எடுத்து வந்து தங்களது ஆசிரியர்களுக்கு சமர்ப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் அப்பள்ளியில் பணியாற்றிய பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு முன்னாள் மாணவர்களை வாழ்த்தினர். ஆசிரியர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் சால்வை அணிவித்தும் மற்றும் பல்வேறு பரிசுகளையும் வழங்கியும் மரியாதை செலுத்தினர். மேலும் முன்னாள் மாணவர்களின் பங்களிப்பில் ஜவஹர்லால் நேரு மேல்நிலைப் பள்ளியில் பல்வேறு வேலைகளை செய்து தரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரி மாணவர்கள் யோகா தினத்தில் பங்கேற்றனர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பல்கலைக்கழகத்தின் வேந்தர் டாக்டர் கணேசன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் புதுச்சேரி வளாகத்தில் அமைந்துள்ள அனைத்து கல்லூரியினரும் இணைந்து மணப்பட்டு கடற்கரையில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு கல்லூரி மாணவர்களும் பேராசிரியர்களும் இணைந்து யோகா சங்கமம் மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்திலிருந்து அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி வரை மாணவர்கள் விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். இக்கல்லூரியின் பேராசிரியர் மற்றும் டீன் டாக்டர் செந்தில்குமார் அவர்களின் அறிவுரையின்படி கல்லூரியின் இயக்குநர் பேராசிரியர் ஆண்ட்ரூ ஜான் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கல்லூரியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களும் மற்றும் கல்லூரியைச் சேர்ந்த உதவி பேராசிரியர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள் பங்கேற்புக்கான ஏற்பாட்டினை நிர்வாக அதிகாரி திரு சந்துரு, நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் கல்லூரியின் யோகா ஒருங்கிணைப்பாளர்கள் செய்திருந்தனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் பிறந்த நாளை ஒட்டி ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கதிர்காமம் அரசு மருத்துவமனை வெளியே ஐநூறு பேர்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் கதிர்காமம் தொகுதி தலைவர் வேல்முருகன் மற்றும் தொகுதி நிர்வாகிகள், அணி தலைவர்கள், கிளை நிர்வாகிகள் மற்றும் கழக நிர்வாகிகள், மகளிர் அணி தோழர்கள், தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். ஸ்ரீ பதஞ்சலி யோகா பயிற்சி மையமும் கிரீடா பாரதியும் இணைந்து நடத்திய பதினோராவது சர்வதேச யோகா தின விழாவில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பயிற்சிக்கான சான்றிதழ்களை வழங்கினார். அரியாங்குப்பம் ஸ்ரீ பதஞ்சலி யோகா பயிற்சி மையமும் கிரீடா பாரதியும் இணைந்து நடத்திய பதினோராவது சர்வதேச யோகா தின விழா அரியாங்குப்பம் ஆர் கே நகர் பாரதி கைப்பந்து கழகத்திடலில் நடைபெற்றது. யோகா பயிற்சி விளக்கத்தை வேல்முருகன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு யோகாசனம் செய்தார். மேலும் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கினார். மேலும் மாணவிகளுக்கு யோகா பயிற்சி சான்றிதழும் வழங்கினார். ஆன்மீக விருந்தினராக ஓங்கார ஆசிரமத்தின் ஸ்ரீ சிவமதி சுமதி மாதாஜி பங்கேற்று நிகழ்ச்சியை சிறப்படைய செய்தார். மேலும் அதிமுக தொகுதி கழக செயலாளர் ராஜா மற்றும் வார்டு செயலாளர்கள் ஜெயக்குமார், பாலு, தொகுதி துணை செயலாளர் சிவா, காத்தவராயன் என கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு யோகாசனமும் செய்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து ரசிகர்கள் வழிபாடு செய்தனர். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் பிரபல நடிகருமான விஜயின் பிறந்தநாள் அவரது ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் முழுவதும் அவரது தொண்டர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இதனையொட்டி மணக்குள விநாயகர் கோவிலில் தொண்டர்கள் தங்கத்தேர் இழுத்தும் அன்னதானம் கொடுத்தும் சிறப்பாக கொண்டாடினர். உழவர்கரை தொகுதி கம்பன் நகர் மக்களுக்கு பரிசு பொருட்களை சமூக சேவகர் டாக்டர் நாராயணசாமி தனது சொந்த செலவில் வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட கம்பன் நகரில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலின் ஐம்பதாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு உழவர்கரை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் மக்கள் சேவகருமான டாக்டர் நாராயணசாமி கம்பன் நகர் முழுவதும் உள்ள சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு நேரடியாக சென்று சிறப்பு தாம்பூலமாக சமையல் கடாய்களை தனது சொந்த செலவில் வழங்கினார். உடன் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான தளபதி விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மருத்துவ முகாம், இரத்த தான முகாம், மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. திருநள்ளாறு நசீர் அகமது ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை மாரிபாபு ஒருங்கிணைத்தார். நிகழ்ச்சியில் ஏராளமான தவெக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
எங்களுக்கு சேர் போடணும், பா- சாப்பாடு வைக்கணும், மக்கள்லாம் பசியில் இருக்காங்க. உடனடியாக சைலாக் போட்டிருக்கப்பா, சைலாக் போட்டிருக்க எந்தெந்த வழி வருதுன்னு எடுத்துருங்க.
கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் பதினேழாவது ஆண்டு பட்டமளிப்பு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தொடக்கமாக விழாவினை சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். பல்வேறு துறை சார்ந்த தொழிற்கல்வி பயின்ற இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தாங்கள் படித்து முடித்த தொழிற்கல்வி சான்றிதழை பெற்றுக்கொண்டனர். Indian Centre for Research and Development Community Education இயக்குநர் டாக்டர் சேவியர் அல்போன்ஸ் அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கி உரை நிகழ்த்திய டாக்டர் சேவியர் அல்போன்ஸ் அவர்கள் மாணவர்கள் சமுதாயத்தில் மனித நேயத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். மனித நேயத்தின் அவசியத்தை அன்னை தெரேசா மற்றும் பில்கேட்ஸின் வாழ்க்கை வரலாற்று சம்பவங்களை மாணவர்களுக்கிடையே எடுத்துரைத்தார். ஏழ்மை நிலையில் உள்ள ஒருவர் தன்னை விட மிகவும் மோசமாக ஏழ்மையில் உள்ள ஒருவருக்கு உதவ முன்வர வேண்டும் என அன்னை தெரேசாவின் வாழ்க்கை வரலாற்று சம்பவத்தை எடுத்து கூறினார். மாணவர்கள் தாய் தந்தையை ஒருபொழுதும் மறக்கக்கூடாது, ஆசிரியர்களையும் மாணவர்கள் வாழ்வில் மறக்கக்கூடாது என்பதற்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் வாழ்க்கை வரலாற்று சம்பவங்களை எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் கல்லூரி இயக்குநர் திரு ஜி வி சுப்பிரமணியன், கல்லூரி முதல்வர் அனுராதா சுப்பிரமணியன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் விஜயம் காலாண்டு சுய முன்னேற்ற இதழ் கல்லூரி முதல்வர் திருமதி அனுராதா சுப்பிரமணியம் முன்னிலையில் டாக்டர் சேவியர் அல்போன்ஸ் வெளியிட்டார். முதல் பிரதியை கல்லூரி இயக்குநர் ஜி வி சுப்பிரமணியம் மற்றும் மேலாளர் ஸ்ரீராம் சுப்பிரமணியம் பெற்றுக்கொண்டனர். புதுச்சேரி எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் யூடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பொறுப்பு ஏற்றுக்கொள்ளுதல் நிகழ்ச்சி தனியார் இல்லத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் யூடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பொறுப்பு ஏற்றுக்கொள்ளும் நிகழ்வு புதுச்சேரி அரவிந்தர் வீதி தனியார் இல்லத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முன்னாள் தலைமை நீதிபதி ஓய்வு ஐயா ஸ்ரீ முருகபூபதி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். அனைவரையும் கௌரவ தலைவர் உதயகுமாரன் வரவேற்று பேசினார். புதிய தலைவராக பிரபு தலைவர் பிரமாணம் ஏற்றுக்கொண்டார்.
ஆட்சி மன்ற உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் இருபது சுகாதார தொழிலாளர்களுக்கும் மரியாதை செய்யப்பட்டது. அவர்களை கௌரவிக்கும் வகையில் அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் மூலம் பொன்னாடை போற்றப்பட்டு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. அந்த மரக்கன்றுகள் நடுவதற்கு இடம் அளித்தவர் வசம் ஒப்படைக்கப்பட்டது. எதிர்காலத்தில் அந்த மரக்கன்றுகள் ஒரு மரம் வளர்க்கும் பண்ணையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதற்காக நாங்கள் அந்த திட்டத்தை துவக்கி இருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். முடிவில் விழாவில் கலந்து கொண்ட செயலாளர் இதயதுல்லா நன்றி கூறினார். மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான எஸ் எம் வி பள்ளியில் சர்வதேச யோகா தினம் நடைபெற்றது. மாணவர்கள் அனைவரும் யோகாசனம் செய்வதற்கும் ஏற்ற வகையில் பள்ளியின் உள்ளரங்கத்தில் விரிப்புகள் தயார் நிலையில் விரிக்கப்பட்டிருந்தது. அங்கு வருகை தந்த பள்ளியின் இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் மற்றும் பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் முன்னிலையில் வெண்ணிற உடையில் வந்திருந்த மாணவர்கள் நின்று செய்யும் ஆசனம், அமர்ந்து செய்யும் ஆசனம், கவிழ்ந்து படுத்து செய்யும் ஆசனம், பத்மாசனம், பர்வதாசனம், தனுராசனம், சசங்காசனம், சர்வாங்காசனம், வீரபத்ராசனம், தடாசனா, திரிகோணாசனா போன்றவையும் உட்கார்ந்த ஆசனங்கள், சாய்ந்த ஆசனங்கள் மற்றும் யோக முத்ரா, உத்தானந்த பாத ஆசனம், நவாசனம் போன்ற பல்வேறு வகையான ஆசனங்களையும் மற்றும் மூச்சு பயிற்சி முறைகளையும் செய்து காண்பித்தனர். இதனை கண்ட முதல்வர் மாணவர்களை வெகுவாக பாராட்டினார். மாணவர்களின் முன்னிலையில் பேசிய பள்ளியின் இணை செயலர், யோகாசன பயிற்சிகள் உடலின் உள் உறுப்புகளை பாதுகாக்கும் கருவியாக திகழ்கிறது. உடலின் ராஜ உறுப்புகளான கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இதயம், சிறுநீரகம் மற்றும் அனைத்து உறுப்புகளையும் சீராக இயக்குகிறது. நரம்புகளை பலப்படுத்தி இரத்த ஓட்டத்தை செழுமையாக்கிறது. எலும்புகள் வலு பெறுகிறது. கழுத்து வலி, முதுகு வலி, மூட்டு வலி போன்றவற்றிற்கு தீர்வு கிடைக்கிறது. மூச்சை உள்வாங்கி வெளியிட்டு பயிற்சி செய்வதால் நுரையீரல் நன்றாக சுருங்கி விரிந்து சுவாசத்தை சீராக்குகிறது என்று எடுத்து கூறியதுடன் மாணவர்கள் அனைவரும் தவறாமல் யோகாவை செய்வதை வழக்கமாக கொள்ள வேண்டும் என்று கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இலவச அரிசி வழங்குவதில் இரண்டு கோடிக்கு மேல் ஊழல், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. எடப்பாடியை விமர்சித்து கார்ட்டூன், திமுகவை கண்டித்து புதுச்சேரியில் அதிமுக போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.